நண்பர்களே, தமிழர்களாக இருக்கிறோம், தமிழர்களாக வாழ வேண்டும். இன்றைக்கு தமிழருடைய உணவுகள் அழிந்து விட்டது, தமிழருடைய மருத்துவம் அழிந்து விட்டது, தமிழருடைய பாரம்பரிய கலைகள் அழிந்து விட்டது. ஆகையால் நாம் அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய நமது அருமை செல்வங்களுக்கு தமிழருடைய கலைகள் இதுதான் என்பதை இந்த சமூகமானது இன்றைக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே நான் பாராட்டுகிறேன், வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஏனென்று சொன்னால் எங்களுடைய தமிழன்டா கலைக்குழு யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நான் வந்து தூத்துக்குடியில பத்திரிகை துறையில இருக்கிறேன். அதனால இன்னும் நிறைய வேகமா போயிட்டு இருக்கிறேன். எதுக்கு சொல்றேன்னா, எல்லாரும் தயவு செய்து மொழிவாரி மாநிலங்கள் 1956இல் பிரிக்கப்பட்ட பொழுது செண்டை மேளம் கேரளாவுக்கு என்று பிரிச்சுட்டாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் கேரளாவுடைய செண்டை மேளத்தை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வருத்தமாக இருக்கிறது. நண்பர்களே, மறந்து விடாதீர்கள். பாரம்பரிய கலைகள், உணவுகள், மருத்துவத்தை பாதுகாப்போம். அடுத்த தலைமுறையினர் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா விலங்குகள் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகல, பறவைகள் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகல, மனுஷன் தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கிறான். தயவு செய்து எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.